இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை குறித்து தியானித்துக் கொண்டு இருக்கிறோம். கடந்த நாளிலும் சங்கீதம் முப்பத்தி எட்டை நாம் தியானித்து வருகிறோம். இந்த முப்பத்தி எட்டாம் சங்கீதத்திலே தாவீதின் பிரச்சனையின் ஆழத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலே தான் தண்டிக்கப்படுவதற்கான காரணம் அக்கிரமத்தால் வந்த விளைவுகள், தாவீதின் பிரச்சனை மற்றும் கலக்கம், தன் துன்பத்தில் கர்த்தரை நோக்கி புலம்பின ஒரு காட்சியை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த நாளிலே பிரிவு ஒன்றிலே மூன்றாவதாக வசனம் ஆறு மற்றும் எட்டு, ஆறு ஏழு எட்டு வசனங்களை நாம் தியானிக்கின்ற போது தாவீதின் பிரச்சனை மற்றும் கலக்கம், என் வேதனை என் துக்கம் சொல்லி முடியாது, மன அழுத்தத்தினால் நான் மிகவும் பலவீனப்பட்டு என் சரீரத்தில் ஆரோக்கியமில்லாமற் போயிற்று, என் இருதயம் கசப்பினால் நிறைந்திருக்கிறது, ஆகவே என் இருதயம் தத்தளிக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே பலமாய் வாசிக்க முடியும். பிரிவு ஒன்றிலே நான்காவதாக வசனம் ஒன்பது மற்றும் பத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது தன் துன்பத்தில் கர்த்தரை நோக்கி புலம்புகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, என் துயரம் உமக்கு முன்பாக இருக்கிறது, நான் குழம்பி போயிருக்கிறேன், என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை, என் கண்கள் முதலாய் இருளடைந்து போய்விட்டது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பிரச்சனையின் ஆழத்திலே நாம் காணப்படுகின்ற பொழுது அல்லது பிரச்சனையும் வேதனையும் பெருகி சூழ்ந்து நிற்கின்ற பொழுது நாம் நம்மை குறித்து நம்முடைய பிரச்சனையை குறித்து கர்த்தராகிய ஆண்டவரிடத்தில் சொல்ல வேண்டும் என்பதாக இந்த பகுதி நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய பிரச்சனை நிமித்தமாய் நித்திரையின்மை என்னும் மன அழுத்தங்கள், மனபாரங்கள், கவலைகள் நிறைந்து காணப்படுகின்ற பொழுது நம்முடைய காரியங்களை நாம் கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றிவிட வேண்டும் என்பதாக நாம் இந்த பகுதியை கொண்டு தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அன்னாள் தனக்குண்டான நிந்தை நிமித்தமாய், தனக்குண்டான புலம்பலின் நிமித்தமாய், தனக்குண்டான அவமானத்தின் நிமித்தமாய் அவள் வருடந்தோறும் சொல்லுகிற அந்த சீலோவாவிற்கு சென்று அந்த ஆலயத்திற்கு போய் தன்னுடைய இருதயத்தை ஊற்றினாள் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. நான் கர்த்தரிடத்தில் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன், கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார், இயேசு கிறிஸ்து பார்த்துக் கொள்ளுவார், ஆண்டவர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே கவலை மறந்து துக்கத்தை மறந்து வாழ்ந்த ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். அவருடைய விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்தார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, உன்னுடைய சூழ்நிலையை பார்த்து பார்த்து நீ கலங்கி போக வேண்டாம். உனக்கு ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். உங்கள் வேதனைகள், கலக்கங்கள், புலம்பங்கள், மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி போய், சஞ்சலமும் தவிப்பும் நீங்கி போய் நித்திய மகிழ்ச்சி உன் தலையின் மேல் இருக்கும் என்பதை மறந்து போகாதே. தாவீது ஆண்டவரிடத்திலே சொன்னார். ஆண்டவர் அவரோடு கூட இருந்து அவரை விடுவித்து வருகின்ற காட்சியை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அன்றாட ஜீவியத்திலே நம்முடைய காரியங்களை கர்த்தரிடத்தில் மாத்திரம் சொல்லுவோம், அவர் பார்த்துக் கொள்வார். அவர் உங்களை நித்திய நித்திய ஜீவனுக்கு ஏதுவான பாதையில் உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.